om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நாளா நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் என் அன்பு பிள்ளையான உனக்காகவே நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ நினைச்சதை நடத்தி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் இப்போதே நான் தொடங்கிடுறேன் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகுது. இத்தனை நாளா நடக்குமோ நடக்காதோ நீ பயந்துகிட்டு இருந்த அந்த விஷயத்தில் உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தடைகளையும் சரி செஞ்சு உன் மனம் மகிழும்படியும் நீ மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கும்படியும் இந்த அப்பன் murugan செய்ய போறேன். உன் கஷ்டங்களை தீர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாமே உனக்கு வெற்றியாக வந்து சேரும். நீ எப்போது மகிழ்ச்சியாக வாழும்படியும் மனநிறைவோடு நிம்மதியாக இருக்கும்படியும் இந்த அப்பன் murugan செய்வேனேன் செல்வமே. அப்பா முருகா, நீதான் என்னை காப்பாற்றணும்னு எப்போது நீ என் உதவி கேட்டு என்னை தேடி வந்தாயோ அப்போதிலிருந்தே நான் உனக்கு உதவி செய்யணும்னு முடிவெடுத்துட்டேன். இனிமே நான் உனக்கு துணையாக இருக்கும் வரை நீ எதுக்காகவுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ எங்கே இருந்தாலும் நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். உன் எண்ணம் போலவே நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயத்தையும் உனக்கு சரியாக சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என்னிடம் ஒப்படைச்ச பிறகு இனி எப்படி நீ தோற்று போவாய்? கண்டிப்பா நீ ஆசைப்பட்டதையே உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்றேன். இனி எந்த குறையும் இல்லாம கவலையும் இல்லாம நீ மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எல்லாம் இழந்தாலும் என்னை என் அப்பன் murugan காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை இனிமேலும் நான் கவலைப்பட விடமாட்டேன். உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். நீயும் உண்மையான பாதையில் உச்சத்தை தொடப்போகிறாய். என் அன்பையும் அருளையும் பரிசாக பெற்றுவிட்ட என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே நான் ஆசீர்வாதத்தை தர ஓடி வந்தேன். நீ நினைச்ச காரியமும் ஆசைப்பட்ட விஷயமும் விரைவில் வெகு சீக்கிரமாக நல்லபடியாக நடக்கப் போகுது. சரியான நேரத்துல நானே உன்னை கை தூக்கி விடுவேன். இத்தனை நாளா உன்னை சோதிக்கணும்னு நினைச்சேனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிடணும்னு நான் யோசிச்சது கூட இல்லை. உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் வாழ்க்கையையும் முழுவதுமாக என்னிடம் விட்டுட்டு நீ நிம்மதியாயிரு. உன் மனசுல இருள் சூழ்ந்துச்சு பயம் வந்துச்சுன்னா உன் வாழ்விலும் இருள் ஆக்கிரமித்து விடும். முதல்ல மனசை அமைதிப்படுத்து, தைரியமா வெய்யு. உன் வாழ்க்கையில நடக்க போற அனைத்தையும் நல்லபடியாக நானே நடத்தி முடிக்கிறேன். இதுவரைக்கும் வாழ்க்கையில எல்லாத்தையும் தனியா போராடி கஷ்டப்பட்டு தானே சமாளிச்சு வந்திருக்க.
இப்போதும் நிச்சயமாக உன்னால் எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி பெற முடியும். யார் உன் கூட துணையாக இருந்தாலும் இல்லாட்டியும் உன் தைரியமும் தன்னம்பிக்கையும் உன் போராட்ட குணமும் கண்டிப்பாக உனக்கு வெற்றியை தேடித்தரும். அதிர்ஷ்டத்தை விட உன் வாழ்க்கையில நீ எடுத்த முடிவுகள் தான் உனக்கு வெற்றியை தரும் என்பதை புரிந்து கொள். அதிர்ஷ்டம் அடுத்தவங்க மூலமாக வர்றதில்ல, அது அதான் உன் தலையெழுத்து எப்படி இருக்கோ அதன்படி வர்றது. ஆனால் வெற்றிங்கிறது இந்த முருகப்பெருமான் என் மூலமாக உனக்கு கொடுக்கப்படுவது. அதனால் வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுக்கறதோடு நிறுத்திடாம அதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில அள்ளி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். இது நாள் வரைக்கும் நீ செஞ்ச விஷயங்களும் எடுத்த முடிவுகளும் உனக்கு சரிவுகளையும் தோல்விகளையும் கொடுத்திருந்தாலும் இப்போது உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் தரப்போறேன். இப்போது நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. மனசை அமைதிப்படுத்தி நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சினா கூடிய சீக்கிரம் நிரந்தரமாகவே உனக்கான நல்லது நிம்மதியடையும் வகையில் சந்தோஷமாக நடக்கும்படி நான் செய்வேன். இத்தனை நாளா நிறைய நாட்கள் நீ கவலைப்பட்டே கடந்து வந்து விட்டாய். இப்போது உன் கவலைகள் முழுவதையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. மனசை அமைதியாக வச்சு காட்டி நான் என்னதான் உனக்கு நல்லதை செஞ்சாலும் நல்லதை சொன்னாலும் அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. எப்போ உன் மனதை அடக்கி அமைதியாக்குகிறாயோ அப்போதுதான் உன்னை சுற்றி இருக்கிற நல்ல விஷயங்களையும் உனக்கான நன்மைகளையும் உன்னால் புரிஞ்சிக்க முடியும். முதல்ல சரவணபவான்னு சொல்லி அமைதியாகு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் மனசுக்குள்ள அமைதி வந்து சேரும். உன்னுடைய சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் சரியாகி உன் வாழ்க்கையே அழகானதாக நான் ஆக்கி கொடுக்குறேன். முதல்ல நீ அமைதியாக இருந்தாதான் உன்னை சுற்றி இருக்கிறவங்க அமைதியாக மாறுவாங்க. உன் அமைதியை உன்னால் மட்டும்தான் உருவாக்க முடியும். உன் வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் அனைத்தையும் போக்கி உனக்கு எல்லாமுமாய் இந்த அப்பன் murugan நான் இருப்பேன். நீ எப்போதும் விட்டு கொடுத்து வாழ பழகு. எந்த சூழ்நிலையிலும் எக்காரணம் கொண்டும் நீ சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சு கருத்து வேறுபாடும் கவலையும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன் என் செல்வமே. உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம்னு எல்லாருடைய பிரச்சனைகளையும் உன் தலைமையில தூக்கி போட்டுட்டு நீ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க பிரச்சனை சரியாகி அவங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னு நீ யோசிக்கிற. ஆனா நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை. அதனால தான் உன் அப்பன் murugan நான் வந்து உன் மனக்கவலையை போக்கி உனக்கு நல்லதை செய்வதற்காக ஓடி வந்தேன். எப்போதும் எல்லா பிரச்சனைகளோடும் போராடிக்கிட்டே இருந்தினா உனக்கு தீர்வு கிடைச்சிடாது. சில பிரச்சனைகளை அதன் போக்கிலேயே விட்டு விட முயற்சி செய். எல்லாத்தையும் இழுத்து வச்சுக்கிட்டு தீர்த்து சரி செய்யணும்னு நினச்சினா பிரச்சனைகள் இன்னும் பெரிதாகத்தான் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக விட்டுட்டு கொஞ்சம் ஆகட்டும்னு விட்டினா எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மனஸ்தாபமும் மன வருத்தமும் கூட தானாகவே சரியாயிடும் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட விஷயத்த நீ நினைச்சது போல நல்ல விதமாக நான் முடிச்சு தரப்போறேன். அதற்கு முன்பாக அது நிச்சயம் நல்லபடியாக நடக்கும்னு நீ நம்பிக்கை வை. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்கிறாயோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்வேன். உன் எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் அகற்றி நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கோ. ஒரு விஷயம் நடக்குமான்ற சந்தேகம் உன் மனசுல ஓடிக்கிட்டே இருந்ததால தான் அது நடக்கிறதுக்கே இவ்வளவு தாமதமாச்சு. இப்போதாவது நடக்கும்னு நம்பு. உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நானே தீர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்குவேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவை கொடுக்க உன் அப்பன் murugan தயாராகிவிட்டேன். நீ எந்த அளவுக்கு உயிருக்கும் மேலாக என்னை நேசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேலே வச்சிருக்க தூய்மையான பக்தியை பார்த்துட்டு தான் நான் உனக்காக ஆசீர்வதித்து அருள் செய்ய ஓடி வந்தேன். என்னை வணங்கக்கூடிய உனக்கு இனிமே எந்த ஒரு குறையும் வரவிட மாட்டேன். கண்ணீர் சிந்தாம கவலைப்படாம வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த அப்பன் murugan வழிகாட்ட போறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. எதுக்கெடுத்தாலும் பயப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எந்த துன்பம் உன்னை நோக்கி வந்தாலும் அது நொறுங்கி பொடி பொடியா ஆகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. குழப்பத்தில் இருக்கும் உன் மனதை அமைதிப்படுத்தி தெளிவுபடுத்தி நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். இப்போது ஏமாந்து போய் தவிப்பதும் குழம்பி துடிப்பதும் எனக்கு நல்லா புரியுது. நீ இப்போது எதை கண்டும் பயப்படக்கூடாது என் செல்வமே. கண்டிப்பா இப்போது வரப்போகும் பிரச்சனைகளுக்கான முடிவு உனக்கு சாதகமாகவே இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் சார்பில் உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நானே நடத்தி முடிப்பேன். இதுவரைக்கும் தோல்வியை பலமுறை பார்த்துட்ட, ஆனா வெற்றியை ஒரு சில முறை தான் நீ சந்திச்சிருக்க. இப்போது உனக்கு கிடைக்கப் போகும் வெற்றி மிக பெரிய வெற்றியாக மனநிறைவை தரும் மாபெரும் சந்தோஷமான விஷயமா இருக்க போகுது. நீ ஆசைப்பட்ட விஷயத்தை நிச்சயம் வெற்றிகரமாக நானே நடத்தி முடிப்பேன். நீ நம்பிக்கையோட இருந்தா மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்தையும் நம்பிக்கையோட சோர்வடையாம முயற்சி செஞ்சினா எது நடந்தாலும் அது உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி என்னால் செய்ய முடியும். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டக்கூடாது. உறுதியான மனசு உனக்குள்ள இருக்கும்போது இந்த உலகத்தின் எந்த நிகழ்வும் உன்னை பாதிக்காது. இந்த murugan நான் உன் கூட தானே இருக்கேன். நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ தொடர்ந்து முயற்சி செய்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கான வெற்றியை கண்டிப்பா உன் கைகளை ஒப்படைப்பேன். கடந்த காலத்தை நினைச்சு கலக்கம் அடைவதோ எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுவதோ இல்லாம இந்த நிகழ்காலத்துல உன் மனசை வச்சு எல்லா விஷயங்களையும் கவனிப்போடு முயற்சி செய்யும் போது அந்த முயற்சியும் உனக்கான அந்த பங்கீட்டும் உனக்கான அந்த ஈடுபாடும் கண்டிப்பா வெற்றியாக முடியும். என்னை வணங்கிய உனக்கு இனி நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. நீ எப்போதும் யாரையும் அலட்சியமாக நினைக்கக்கூடாது. நீ தேவைன்னு இருக்கிற வரைக்கும், உன்னால காரியம் ஆகணுன்ற வரைக்கும், உன்னை பின்தொடர்ந்து வந்து நீ செய்யறதையெல்லாம் சரி சரின்னு ஒத்துக்கிற இந்த உலகம் எப்போது உன் தேவை முடிஞ்சு போகுதோ, எப்போது அவங்க காரியம்லாம் முடிஞ்சு கலட்டிக்கிட்டு போறாங்களோ, அப்போது நீ செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசா தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க என் தங்கமே. ரொம்ப நாளா செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த எல்லா காரியங்களையும் இப்போது செய்ய ஆரம்பி. இப்போது உனக்கு நல்லது நடப்பதற்கான வெற்றி காலம் ஆரம்பமாயிருச்சு. இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கு சிறப்பான ஏற்றமும் மாற்றமும் வரும். உன்னால செய்ய முடியாம போனதை நினைச்சு வருத்தப்படாத. நீ எனக்காக என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் நான் உனக்கு மிகச் சிறப்பாக திரும்ப செஞ்சு தருவேன். உன் வாழ்க்கையில நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. உன் வாழ்வில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்றதை பார்க்கறதுக்கு நான் ஆசையோட காத்திருக்கேன் என் செல்வமே. எதையுமே யோசிச்சு பார்க்கும்போது சின்னதாக தான் தெரியும். ஆனால் பக்கத்தில் நெருங்கி போகும்போது பெருசாக தெரிய ஆரம்பிக்கும். உன்னுடைய இலக்கும் இப்போது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கஷ்டமானதாக தோன்றினாலும் கூட நீ செய்ய ஆரம்பிச்சிட்டீனா அது உனக்கு சுலபமாக முடிந்துவிடும். உள்ள அன்போடு மனசுல பக்தியோடு என்னை அழைச்ச உனக்காகவே நல்லது செய்வதற்காக இந்த அப்பன் murugan வந்திருக்கேன். இப்போதே நீ என்னை சரணடைஞ்சிட்டீனா ஓம் சரவணபவன் என் நாமத்தை கூறி இந்த செயலை செய்தால் உனக்குள் நான் இருந்து உனக்கான காரியத்தை அந்த விஷயத்தை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். உன்னுடைய உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக உனக்கே கிடைக்கும்படியாக நான் செய்கிறேன். உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ எந்த சந்தேகமும் இல்லாம ஓம் சரவணபவன்ற இந்த நாமத்தை சொல்லி என்னை சரணடைஞ்சு என்னை கூப்பிட்டினா உனக்காக ஓடி வந்து நீ கேட்கும் எல்லா விஷயங்களையும் நன்மையாக நல்லபடியாக முடிச்சு தருவேன். உனக்கு இருக்கிற எல்லா சிக்கல்களும் தீர்ந்து போய் இப்போ உனக்கான நல்லது நடக்க போகுது. நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சோம் சில விஷயங்கள் முடிவுக்கு வரமாட்டேங்குதே நினச்சி மன வருத்தம் கொள்ளாதே. கூடிய சீக்கிரம் அனைத்தும் காணாமல் போகும். உன் பிரச்சனைகள் எல்லாம் இருந்த தடம் தெரியாமல் மறையச் செய்வேன். என்னை நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில இந்த நம்பிக்கை தான் விதை என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. நம்பிக்கைங்கிற விதையை நீ எந்த அளவுக்கு ஆழமா போட்டு வைக்கிறியோ அந்த அளவுக்கு அது உனக்கு தீராத பலனை கொடுக்கும். உன் தீர்க்கமான பக்தியாலேயே நீ நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா வெற்றிகரமாக வாழுவாய் என் செல்வமே.
என்னிடம் வந்து உனக்கு தேவையானதையெல்லாம் சொன்ன பிறகு இனிமே நீ கவலைப்படவே வேணாம். உனக்கான நல்லது உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. அது நல்லபடியாக நடப்பதற்கும் வெற்றிகரமாக முடிவதற்கும் உண்டான ஏற்பாடுகளை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சில விஷயங்கள்ல நீ ரொம்ப ஆர்வமாக இருக்க, அதை உடனே செஞ்சிடணும், உடனே நடந்துடணும், உடனே முடிஞ்சிடணும்னு நினைக்கிற. ஆனால் அப்படி கொஞ்சம் நடக்காமல் தள்ளி போனாலும் தாமதமானாலும் உடனே அதை நினச்சி தவிக்காதே, கலங்காதே. சில நேரங்களில் சில விஷயம் நடக்காமல் போகிறதும் நல்லதுக்கு தான் நினச்சி மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுமையாக காத்திரு. நீ நினைத்ததை விட அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஒரு இடத்துல அமைதியாக உக்காந்து ஓம் சரவணபவன் சொல்லிக்கிட்டு அமைதியாக தியானம் செய்யும் போது உன் மனசுக்கு அமைதியும் வாழ்க்கைக்கு வெற்றியும் கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ வாழ்க்கையில இப்போது ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம். இந்த நேரத்துல நீ மனசு சோர்ந்து போகாம தைரியமா இரு. கடந்த கால ஏமாற்றங்களை எல்லாம் கடந்து வந்து வெற்றியை எட்டி பிடித்து சந்தோஷமாய் வாழ்வதற்கு இந்த அப்பன் murugan வழிகாட்டுறேன். உன் குடும்பத்துல அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இனி நல்ல நல்ல நிகழ்வுகள் நன்மையாக உன்னை நோக்கி வரும்.